ஓம் சாய்ராம். மகா சிவராத்திரியை முன்னிட்டு அதிகாலை தரிசனம் நம்மளுடைய ஸ்ரீரடி சாய்பாபா ஆலயத்தில் அப்பாவோட கோபுர தரிசனம். காலையில் ஆரத்தியை பார்க்கறதுக்காக நம்ம துவாரகமாய்க்கு போயிருந்தோம். அப்பாவோட தரிசனம் மிக சிறப்பாக இருந்தது. ஆரத்தியும் மிக சிறப்பாக நடைபெற்றது. சாய்ராம். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு சொல்லி அப்பாவோட பாதத்தில் இன்றைக்கி நைட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். நேற்று நைட்டும் உக்காந்துருந்தோம். உண்மையிலேயே நிறைய பேர் உக்காந்துருந்தாங்க கூட. நேற்று சாட்டர்டேன்றதுனால அவ்வளோ கூட்டம் உள்ளே உட்காந்துருந்தாங்க துவாரகமாயில். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கும் அப்பா முன்னாடி உட்காந்து சாய் சச்சரிதம் பாராயணம் பண்ணலாம். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் அப்பா நிறைவேற்றி தரணும்னு சொல்லி நாங்களும் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். நீங்களும் எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த இந்த பயணத்துக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த அப்பாவுக்கு பெரிய நன்றி. நிறைய பேர் நம்மளை நம்பி நிறைய பிரார்த்தனை அனுப்பியிருக்கிறாங்க. இது அப்பா பாதத்தில் எல்லாத்தையும் வச்சுட்டு அப்பா எல்லா பிரார்த்தனை நிறைவேற்றணும்னு சொல்லி மனசார வேண்டிட்டு வந்திருக்கிறோம். அப்பா இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக தரிசனம்லாம் முடிச்சுட்டு ஆரத்தி முடிச்சுட்டுனா அவருக்கு ட்ரெஸ்ஸு குளிப்பாட்டிட்டு அவர் ட்ரெஸ்ஸு மாற்றுவாங்க. எப்பயும் போல் நம்ம மனசில் ஒரு சின்ன ஒரு வேண்டுதல் இருக்கலாம், அப்பா இன்றைக்கி நானும் வெள்ளை சட்டை போட்டிருக்கிறேன், நீங்களும் வெள்ளை சட்டை போடணுன்னு. அந்த ஆசையும் அப்பா நிறைவேற்றி கொடுத்துட்டார். அப்பாவுக்கு இன்றைக்கி வெள்ளை சட்டை தான் போட்டாங்க. பார்த்தோன்னே மகிழ்ச்சியாக இருந்தது. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். மகா சிவராத்திரி அதுவுமா இங்கே நம்மளை கூப்பிட்டு துவாரகமாயில் உட்கார வைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்ததுக்கு அப்பாவுக்கு பெரிய நன்றி சாய்ராம். நம்மளுடைய சின்ன சின்ன பிரார்த்தனைகள் இல்லை, பெரிய பெரிய பிரார்த்தனைகள் நம்ம அப்பா நிறைவேற்றி தருவார். கவலைப்படாதீங்க. உங்கள் மன கவலைகள் தீரணும், சந்தோஷமாக இருக்கணும். இப்போ அப்பாவுக்கு இப்போ ட்ரெஸ் பண்ணும்போது நமக்குள்ளே யோசனை பண்ணேன், நம்ம ஒரு வெள்ளை ட்ரெஸ் போட்டிருக்கிறோம், அப்பாவும் வெள்ளை ட்ரெஸ் போட்டால் நல்லா இருக்கணும். உண்மையிலேயே அப்பாவுக்கு அதே வெள்ளை கலர் எடுத்து போடும்போது ரொம்ப ஆனந்தமாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ட்ரெஸ்ஸு ஒயிட்டு டிசைன் அழகாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான இருந்தாலும் ரொம்ப அழகாக இருந்தது. அவங்க பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அப்பா நம்ம சொன்ன மாதிரி வெள்ளை ட்ரெஸ்ஸு போட்டார், ரொம்ப சந்தோஷம். அந்த ட்ரெஸ்ஸை தான் நீங்கள் பார்க்குறீங்க. காலையில் ஆரத்தியை துவாரகமாயில் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி இரவு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் துவாரகமாயிலிருந்து. நிறைய வீடியோ போடுங்க சாய்ராம். நாங்கள் சாய்ராம் நான் வந்து தெளிவாக சொல்லிடுறேன், வீடியோ போட முடியாத சூழ்நிலை, நம்ம தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறதுனால நிறைய வீடியோ போட முடியாது. ஓம் சாய்ராம்.